சற்று முன் வெளியான இரண்டு முக்கிய அறிவிப்பு. பான் கார்டு வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே இரண்டு முக்கிய அறிவிப்பு வெளியாயிருக்கு. அனைவருக்கும் பான் கார்டு உள்ளவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஏன்னா ரொம்பவே முக்கியமான அறிவிப்பு. இன்கேஸ் நீங்கள் இந்த அறிவிப்பை செய்யாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களோட பான் கார்டு ரத்தாகிறதுக்கான சான்சஸ் கூட அதிகமாக இருக்குது. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பான் கார்டு அப்படிங்கிறது வருமான வரித்துறையால் அளிக்கப்படுற ஒரு கார்டு. இது இந்தியாவில் ரொம்பவே மிக முக்கியமான ஆவணமாக கருதப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த பான் கார்டு வருமான வரி தாக்கல் செய்வது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு பேங்க்கில் போயிட்டு ஒரு அமௌண்ட் ஐம்பதாயிரத்துக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னாவே இந்த பான் கார்டு அப்படின்றது அவசியம். இந்த பான் கார்டு இல்லாமல் உங்களால் அந்த அமௌண்ட்டுங்கிறது வேறு யாருக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணவும் முடியாது, எடுக்கவும் முடியாது. இந்த நிலையில் பான் கார்டு உள்ளவர்களுக்கு முதல் முக்கிய அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிறைய பேர் பான் கார்டோட ஆதார் கார்டை இன்னுமே அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்க, இணைக்காமல் இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி தான் கடைசி தேதி. நீங்கள் கட்டாயம் வந்து பான் கார்டுடன் ஆதார் அட்டையை இணைச்சாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் இந்த கால தேதிக்குள்ளே இணைக்காமல் போகிறீங்க அப்படின்னா உங்களோட பான் கார்டு கட்டாயம் செ செயலிழந்துடும் அப்படின்ற தகவலையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஆதார் அட்டையை பான் கார்டோட இணைக்கணும், அது எப்படி இணைக்கணும்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா அதற்கு அவங்க ஒரு வெப்சைட் சொல்லியிருக்காங்க. அந்த வெப்சைட்குள்ளார போயிட்டு ஈஸியாக இணைச்சிக்கலாம் அப்படின்ற தகவலையும் வெளியிட்டிருக்காங்க. அதாவது W W W dot income tax dot G O V dot I N இந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா ஹோம் பேஜில் குவிக் லிங்க்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் ஆதார் அட்டையை பேன் கார்டுடன் இணைச்சிருக்கீங்க அப்படின்னா your PAN is already linked to given Aadhaar அப்படின்ற ஒரு தகவலை காமிக்கும். இன்கேஸ் நீங்கள் இணைக்காமல் போயிருக்கீங்க அப்படின்னா PAN not linked with Aadhaar அப்படின்னு காமிக்கும். அப்போ லிங்க் ஆதார் அப்படின்றத கிளிக் பண்ணி
எவ்வளோ ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கோ அந்த ஃபைனை நீங்கள் பே பண்ணிவிட்டு உங்களோட ஆதார் எண்ணை பேன் கார்டோட இணைச்சிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் இணைக்காமல் போயிட்டீங்கன்னா கட்டாயமாக இந்த டைம் பேன் கார்டு ரத்தாயிடும் என்ற தகவலையும் வெளியிட்டிருக்காங்க.
எதற்காக இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா,
நிறைய பேர் லோன் எடுக்கிறது இல்லைனா வேறு ஏதாச்சும் வெப்சைட்குள்ளார போயிட்டு பேனோட டீட்டெயில்ஸை கொடுத்துட்றாங்க. அந்த பேன் டீட்டெயில்ஸை தவறாக யூஸ் பண்ணி பணம் வந்து திருடப்படுகிறது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ அதனால தான் கூடிய சீக்கிரமே அனைவருமே இணைத்தாக வேண்டும் அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் thank you for வாட்சிங்.